ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்னைக்கு நம்ம பார்க்க இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை கோடாரி கதை பார்க்கலாமா? வாங்க. ஒரு ஊரில் வந்து ஒரு விவசாயி இருந்தாங்களா. அவங்களுக்கு வந்து மரத்தை வெட்டி அதை சந்தையில் போய் விறகா போய் விற்றானா அன்னைக்கு அவங்க பிள்ளை குட்டி ஒய்ஃபு எல்லாரும் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கிடைக்குமா. அப்படி அவங்க மரத்தை வெட்டி விறகா போய் கொடுக்கலன்னா அவங்க பட்னியாக அன்னைக்கு நாள் ஃபுல்லாக கிடக்கணுமா. அப்படிதான் ஒரு நாள் போய் வந்து ஆத்தங்கரை ஓரத்தில் வந்து மரம், பெரிய மரம் இருந்துச்சா. அந்த மரத்துக்கிட்டால போய் மரம் வெட்டலான்னு சொல்லிட்டு கோடாரி எடுத்தாங்களா. கோடாரி எடுக்கும்போது திடீர்னு கோடாரி வந்து ஆற்றுக்குள்ளே விழுந்துருச்சா. ஐயையோ எப்படி, ஐயோ ஐயோ அழுதாங்களா. ஐயோ நான் எப்படி இப்போ நான் மரத்தை வெட்டி நான் போய் சந்தையில் போய் விற்கிறது, எனக்கும் நீச்சல் தெரியாது, அதுவும் ஆழமாக இருக்குது, என் பிள்ளை குட்டிங்க எப்படி, என் ஒய்ஃப் எல்லாரும் எப்படி சாப்பிடுன்னு சொல்லிட்டு அழுதுக்கு இருந்தாங்களா. உள்ளுக்குள்ள இருந்த தேவதை வந்து வெளியே வந்தாங்களா. ஏன் நீ அழுகுற அப்படின்னு சொல்லிட்டு தேவதை கேட்டுச்சா. தேவதி தேவதி இந்த மாதிரி நான் தன் நான் கோடாரி மரத்தை வெட்டி தேவதை வந்து கேட்டுச்சா, நீ ஏன் அழுகுற? அதுவா, நான் மரத்தை வெட்டிக்கிட்டு இருக்கும் போது கோடாரி தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுக்கு இருந்தேன். நான் எனக்கு நீச்சல் தெரியாது, நான் ரொம்ப கஷ்டப்படுறவன். அன்னைக்கு நான் வந்து நான் போய் மரத்தை வெட்டி இறக போய் கொடுக்க சந்தையில் போய் விற்கலன்னா அன்னைக்கு அன்னைக்கு நான் போய் அன்னைக்கு நான் சந்தையில் போய் விற்கலன்னா என் குடும்பம் ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அழுதானா. அந்த தேவதை வந்து திரும்பவும் தண்ணிக்குள்ள போய் ஒரு வெள்ளி கோடாரியை போய் எடுத்து வந்து எடுத்துட்டு வந்துச்சா. இதான் உன்னோட்டா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சா. இல்லை இல்லை என்னோட்டு இது இல்லைன்னு சொல்லிடுச்சா. சொன்னப்புறம் திரும்ப அந்த தேவதை வந்து தண்ணிக்குள்ள போச்சா. தண்ணிக்குள்ள போய் வெள்ளி கோடாரி எடுத்து வந்துச்சா. வெள்ளி கோடாரி வந்து அறியம்மா தங்க கோடாரி எடுத்து வந்து காமிச்சா அந்த தேவதை. இல்லை இல்லை இது என்னட்டு கிடையாது, மரக்கட்டில செஞ்சதும் இரும்புல செஞ்சதுதான் என்னோட்டு, இது என்னோட்டு கிடையாது சொல்லி திருமணி அழுதானா. அந்த தேவதையை வந்து திரும்பவும் அவன்ட்டு இதை எடுத்துட்டு போய் கொடுத்துச்சா. இதான் உன்னோட்டு. ஆமா ஆமா இதான் என்னோட்டு, ரொம்ப நன்றி தேவதை அப்படின்னு சொல்லிச்சா. இது இது இந்த வெள்ளி கோடாரியும் தங்க கோடாரியும் நீனே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிச்சா. சரின்னு சொன்னானா. அதை போய் சந்தையில போய் விற்று அவன் பெரிய பணக்காரனாகி ஏழைகளுக்கு காசு கொடுத்து அவன் சந்தோஷமா எல்லாத்தையும் வச்சுக்கிட்டானா. ஹாய், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடியோக்கு மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஃப்ரா பானு. அடுத்த ஒரு கதையில உங்களை சந்திக்கிறேன். பாய்.